ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகிறேன். நீ கேட்டது எல்லாம் நடக்கத் துவங்கப் போகிறது. ஆம் தங்கமே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. வரும் பங்குனி உத்திரத்தில் அனைத்தும் நடந்துவிடும். கேள், உன் முருகன் சொல்வதை கேள். கேட்டால் ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் பிள்ளைக்கானதை அல்லவா நான் நடத்தி தரப்போகிறேன். ஒரு பெரிய கனவாக இருந்த ஒன்று நனவாகப் போகிறது என்றால் சும்மாவா என் பிள்ளைக்கு? தங்கமே, ஒரு அற்புதத்தை நடத்தி காண்பித்து உன் வாழ்க்கையிலேயே அந்த நிகழ்வானது உன்னை மகிழ்விக்க காத்து கொண்டிருக்கிறது. உன் சூழ்நிலைகள் அனைத்தும் மாறிவிடும். நல்ல நல்ல நிகழ்வுகளானது அடுத்தடுத்து நடந்து உன்னை ஆனந்தப்படுத்தப் போகிறது. தங்கமே, அன்பு யார் மீது வேண்டுமானாலும் காட்ட முடியும். ஆனால் உன் கோபமோ உரிமை உள்ளவரிடத்தில் மட்டும்தான் காட்ட முடியும். நீயும் காட்டணும். அதிகம் கோபப்படுகிறாய், கோபத்தை குறைச்சிக்கோ. நம்பியவருக்கு எதுவும் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யாமல் இருந்து விடணும். அனுபவங்களில் இருந்து அதிகம் கற்றுக்கொண்டாய்தானே. தீயை படித்து தெரிந்து கொள்வதை விட தீண்டி காயம் பெற்றுவிடு. அந்த அனுபவம் எப்போதும் சுட்டுக்கொண்டே இருக்கும். இந்த முருகப்பெருமானை வழிபடுகிறாய்தானே. என்னை நம்பி என்னிடம் வழிபட்டால் உனக்கு நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் என அனைத்து பேரையும் நான் கொடுப்பேன். கவலையே படாதே. என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதானே என்னிடம் கேட்டாய். இங்கு அனைவருமே என் பிள்ளைகள் என்பதை மறக்காதே. சத்தியமாக நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களை நான் நிறைவேற்றப் போகிறேன் தங்கமே. இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. பங்குனி உத்திரம் வரை காத்திரு. உனக்கான நிகழ்வுகள் அனைத்தும் நடக்கும். அப்போது கலக்கத்தை விட்டு வெளியில் வா. உன் பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். நீ என் முன்னால் இன்று ஏற்றி வைக்கும் தீப ஒளி போல் உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. பொறுத்திருந்து பாரேன், உனக்கே புரியும். என்னை நம்பியிருக்கும் குடும்பங்களை காப்பவன் இந்த முருகப்பெருமான் தான். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என்னை நம்பியிருக்கும் குடும்பங்களை நான் கைவிட்டதில்லையே. இதை பலரும் உணர்ந்ததால் தான் இன்று யோசித்துப்பார், திருச்செந்தூரில் கடல் அலைக்கு நிகராக மக்கள் அலை காண முடிகிறது. நீ இழந்ததை எல்லாம் திரும்ப பெற்று விடுவாய். அதற்கான காலம் பங்குனி உத்திரம்தான். இனி மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் மனதில் இருந்த வெறுப்புகள் அனைத்தும் குறைந்துவிடும். இதுவரை கவலை தந்த விஷயங்கள் அனைத்தும் மாயமாக மறைந்துவிடும். உனக்கு தேவையான ஆறுதல் த ஆறுதல் தர சில முன்வரப்போகிறார்கள். அப்போது உன் மனமானது அமைதி அடையப் போகிறது. மனதில் உள்ள காயங்கள் மாறிவிடும். பொறுத்திருந்து பார், உன் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை பெற்று விடுவாய். உனக்குள் ஒரு புத்துணர்வு கிடைக்கும். உன் மனதுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். நான் சொல்வதையெல்லாம் நம்பு. வாழ்க்கையில் திருப்பங்கள் நிகழ திருச்செந்தூர் நோக்கி சென்றுவிடு. திருச்செந்தூரில் பக்தர்களின் வரவை எதிர்நோக்கி உனக்காக முருகன் எப்போதும் காத்து கொண்டிருப்பேன். நான் சொல்வதை கேட்பாய்தானே? நிச்சயமாக உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி விடுவேன் தங்கமே. ஒரு சில நேரத்தில் நன்மைகளானது அவ்வப்போது இடைவெளி விட்டு நடக்கும். சில நாட்கள் உனக்கு நன்மையாக இருக்கவில்லை என்று, மனதில் பாரம் குறையவில்லை என்று என்னிடம் முறையிட்டு கூறிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? அது முற்றிலுமாக மாறும். உன் முகத்தில் புன்னகையை தாண்டவமாட விடாமல் எனக்கு வேற என்ன வேலை? பங்குனி உத்திரத்திற்குள் பார், நீ மீண்டும் புத்துயிர் பெற்றது போல் எழுந்து வருவாய். அடுத்தடுத்து மீண்டும் எல்லாம் நன்மையாக நடக்கும். ஆனாலும் நீ என் நாமத்தை கூறி செய்யும் அனைத்தும் என் மனதை ஈர்க்கிறது. அது உன்னுடைய நன்மையான நாட்களை அதிகரிக்கச் செய்யும். நல்லது நடக்கும் தங்கமே. ஆனால் உன் மனதில் ஒரு சொல்ல முடியாத சோகம் உள்ளது. இந்த முருகன் சொல்வது சரிதானா? அது நீண்ட நாட்களாக தொடர்கிறது. உன் சிரிப்பால் அதை மறைக்கிறாய், எனக்கு தெரியும். அந்த விஷயத்தில் நான் ஏதாவது செய்வேன் என்று நீ பொறுமை பார்க்கிறாய், பொறுமை காண்கிறாய், பொறுமை காக்கிறாய். என்னுடைய முடிவுக்காக அந்த ஒரு விஷயத்தில் நீ பொறுத்திருக்கிறாய். இதோ உன் பொறுமைக்கான முடிவு காலம் நெருங்குகிறது. உனக்கான தீர்வு கிடைக்கப் போகிறது. உனக்கு மனக்கஷ்டம் தருபவர்கள் வியக்கும் வண்ணம் உன் வளர்ச்சியானது இருக்கப் போகிறது. பாரே, நீ யாரையெல்லாம் திருப்திப்படுத்த நினைத்தாயோ அவர்கள் உண்மையில் திருப்தி அடையவே இல்லை. நீ அதற்காக எவ்வளவு நிறைய மெனக்கெடுகிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கு புரியவில்லையே.
இன்னொன்று தெரியுமா? எத்தனை அனுபவம் பெற்றாலும் எப்போது சிலர் தோல்வியை கண்டு பயப்படுகிறார்கள். சிறு வயதிலிருந்தே தோல்வியை சந்திக்க யாரும் பழகவில்லை. வெற்றி இல்லை என்றால் தோல்வி துவண்டு விடுகிறார்கள். வெற்றி தோல்வி இரண்டும் எங்கு உண்டு. தோல்வியை நேர்மறை எண்ணத்தோடு எதிர்கொள்ள வேண்டும். ஒரு சிலர் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் வசதியாக இருக்க விரும்புகிறார்கள். அதனை தாண்டி வெளியில் சென்றுவிட்டால் நிறைய கஷ்டப்படுவோமோ என்று நினைத்து திறமைகள் இருந்தும் அதனை வெளிப்படுத்தாமல் இருக்கிறார்கள். உனக்கானது தங்கமே, உன்னை பற்றித்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், மாற்றிக்கோ. பயிற்சியோடு முயற்சியும் தோல்வியை சந்திக்கும் துணிவும் இருந்தால் உனக்கு வெற்றி சாத்தியமாகிவிடும். கவலைப்படாதே. இந்த நாள் நல்ல நாளாக இருக்க உனக்கு ஆசீர்வதிக்கிறேன். நிச்சயமாக நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் பிரார்த்தனையானது பங்குனி உத்திரத்தில் நடந்து முடிந்ததும் என்னிடத்திற்கு நீ நிச்சயம் வருவாய். உன் உள்ளமே ஒரு கோவில்தான் தங்கமே. ஒரு ஒளியாக என்னை தரிசிக்க உன் உள்ளே கடக்க ஆரம்பித்து விட்டாய்தானே. பின்னென்ன தங்கமே, ஒரு நாள் ஒளியாக என்னை தரிசிப்பாய். பின்தொடர்பவர்களை நான் எப்போதும் கைவிட்டதே இல்லை. அவர்கள் மறைந்திருக்கும் மாயை விலக இறுதியில் என்னை நிச்சயம் அடைவார்கள். உன் திட்டங்களை பொறுமையாக செயல்படுத்தி வெற்றி பெறுவாய். எந்தவித குழப்பமாக இருந்தாலும் நீ நிதானமாக செய்து முடிப்பாய். ஏன்னா நீ முருகனின் பிள்ளை. என்ன நடந்தாலும் சமாளிக்கும் ஆற்றலை என்னிலிருந்து பெற்றுள்ளாய். கோபத்தை விட்டுவிடு, எரிச்சல் படாமல் இரு. கோபம் எரிச்சலின்றி இருந்தால்தான் ஒவ்வொரு நாளும் இனிமையாக இருக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.